அனைவருக்கும் வணக்கம். எதிர்மறை நிலைமையை நேர்மறையாக மாற்றுவது எப்படி, இந்த கதையை படிங்க புரியும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம வீடியோனுடைய தலைப்பு. வாழ்க்கையில் எதிர்பார்க்கும்படி எப்பொழுதும் நடைபெறும் என்று எதிர்பார்க்க முடியாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு எப்போவுமே நடக்கும் அப்படின்ட்டுலாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதற்கான ஒரு சின்ன கதை தான் இது. உண்மை கதையும் கூட படித்ததில் தெரிந்து கொண்டது. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த இன்ஸ்டியூட்டின் டைரக்டர், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் தலைவர், ப்ரொஃபஸர்கள் குழுமியிருந்தனர். துறை சம்பந்தப்பட்ட ஒரு ப்ரொஃபஸர் எல்லாரையும் வரவேற்று ஏ நேர்மறை தேர்வுக்கு எப்படி தயார் செய்து கொள்ள வேண்டும் என்ற அறிவுரைகளை வழங்கினார். அந்த மாதிரி நேர்காணல் தேர்வினை நடத்த அனுபவமிக்க மனிதவள நிபுணர் வரவழைக்கப்பட்டிருந்தார். அவரும் அந்த இன்ஸ்டியூட்டின் பேராசிரியர் ஒருவரும் அந்த மாதிரி தேர்வு நடத்தினார்கள். எல்லா மாணவ மாணவிகளும் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தங்களால் இயன்ற நன்றாகவே பதிலளித்தனர், விளக்கங்கள் கொடுத்தனர். விறுவிறுப்பாக நடந்தது. பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு புது அனுபவம். உற்சாகத்துடன் பங்கு பெற்றனர். வந்திருந்தவர் ரத்தன சுருக்கமாக கேள்விகள் கேட்டு பங்கு பெற்றவர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தினார். மாதிரி நேர்காணல் முடிந்ததும் மாணவ மாணவியர் அங்கு குழுமியிருந்த மனிதவள துறை சார்ந்த பேராசிரியர்கள் உட்பட எதிர்பார்க்காத முக்கிய நிகழ்வு ஒன்று நடந்தது. அந்த மனிதவள நிபுணர் கூறினார், அந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் என்று. எல்லாரும் பொதுவாக ஒரே ஒரு தருணம் பற்றி விளக்கிவிட்டு ஒவ்வொருவரும் எப்படி அந்த தருணத்தில் வேலை செய்வார்கள் என்பதை எழுத வேண்டும், அதற்கான காரணம் உட்பட. அந்த சூழ்நிலை தருணம் பின்வருமாறு. நீங்கள் ஹெச்ஆர் மேலாளராக அமர்த்தப்பட்டு அன்று காலையில்தான் வேலையில் சேர்ந்துள்ளீர்கள். அந்த கம்பெனி பிரபலமான ஒன்று, பல வருடங்களாக இயங்கி வருகின்றது. நீங்கள்தான் புதியவர் அந்த கம்பெனிக்கு. உங்களுக்கு முதல் கையெழுத்தை பெற கம்பெனியில் உங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட கடிதம் மேஜை மீது காத்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் ஆவலுடன் ஆர்வத்துடனும் அந்த கடிதத்தில் எழுதியிருக்கும் விவரத்தை படிக்கிறீர்கள். அதிர்ந்து போகிறீர்கள். உங்கள் உங்களை அறியாமலேயே ஒருவித நடுக்கம், தயக்கம் தங்களை பற்றி கொள்கிறது.
அப்படி என்னதான் அந்த கடிதம் கூறுகிறது? முதல் நாள் மேல்மட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட பணிபுரிபவரை வேலையிலிருந்து நீக்குவது என்று. அந்த உத்தரவை தங்கள் கையெழுத்து இட்டு அந்த குறிப்பிட்ட நபருக்கு கொடுக்க வேண்டும். இந்த பணி கம்பெனி பாலிசி ரூல்ஸ் படி தங்களது. நேர்மறை சூழ்நிலையில் வேலையை ஆரம்பிப்பதையே யாரும் விரும்புவார்கள். ஆனால் இப்பொழுது தாங்கள் எதிர்மறை பணியை, அதுவும் துவக்க பணியாக செய்து முடிக்க வேண்டிய நிலைமையில் உள்ளீர்கள். தாங்கள் உங்கள் கையெழுத்தை போடுவீர்களா அல்லது மாட்டீர்களா? முடிவு ஏற்கனவே எடுக்கப்பட்டாகிவிட்டது. உங்களுக்கு விளக்கம் அளிக்க யாரும் இல்லை. ஒருவேளை தாங்கள் கையெழுத்து இடாவிட்டால் விளைவுகளை சந்திக்க நேரும். கையெழுத்து இட்டால் தாங்கள் ஒருவரின் வேலை போவதற்கு உதவியதாக தங்கள் மனம் வருந்தச் செய்யும். அதுவும் தாங்கள் வேலைக்கு சேர்ந்த அன்றே இந்த நடவடிக்கை எடுத்ததற்கு. எதிர்மறையான சூழ்நிலையை நேர்மறையாக மாற்ற முடியுமா என்றும் கேட்கப்பட்டு இருந்தது. வந்திருந்த மனிதவள நிபுணர் மேற்படி விவரத்தை விளக்கிவிட்டு சிறிது நேரம் அளித்தார். மாணவ மாணவியர்கள் தங்கள் முடிவு கருத்துக்கள் எழுதி கொடுத்தனர். அவர் எல்லாவற்றையும் படித்து முடித்து விட்டார். வேகமாகவும் படிக்கும் திறமை உடையவர் என்பதால் சீக்கிரம் படிச்சிட்டார். குழுமியிருந்த எல்லாரும் அவர் என்ன கூறப்போகிறார் என்பதை அறிந்து கொள்ள ஆவலாக இருந்தனர். அந்த நிபுணர் மாணவ மாணவியர்களை மனதார பாராட்டினார். பெரும்பாலானவர்கள் தங்கள் தயக்கங்களை வெளிப்படுத்தி இருந்தனர். ஒரு சிலர் கையெழுத்து போட்டுவிட்டு மறந்து விடுவேன் என்றும் எழுதியிருந்தனர். ஆனால் அவர்களால் எப்படி நேர்மறையாக மாற்ற முடியும்? எதிர்மறை சூழ்நிலையை நேர்மறை சூழ்நிலைக்கு மாற்றி தங்கள் பணியை செவ்வனே செய்வது என்பதை விளக்கிச் சொல்ல முடியவில்லை. அதை பற்றி அறிய ஆவலுடன் இருந்தனர். அந்த நிபுணர் விளக்கினார். உங்கள் கடமையில் இருந்து நீங்கள் தவறக்கூடாது. அதே சமயத்தில் தாங்கள் போடும் முதல் கையெழுத்து அவ்வளவு சுலபமாக மறக்க முடியாது. நேர்மறை சூழலில் சூழ்நிலையில் ஆரம்பிக்க வேண்டும். அத்தகைய செயல் தங்கள் கைகளில் முடிவில் தான் இருக்கிறது என்று குறி கூறிவிட்டு சிறிது நிறுத்தினார். இவர் இப்படி கூறியதும் மாணவ மாணவியர்களுக்கு தெளிவும் நம்பிக்கையும் காணப்பட்டது முகங்களில். மேலும் கேட்க ஆர்வம் ஏற்பட்டது. அவர் வினாவினார், கடவுள் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள் ஒரு காகிதத்தில் இந்த நல்ல வேலை கிடைக்க உதவியதற்கு மனமார்ந்த நன்றி என்று கடவுளுக்கு எழுதிவிட்டு உங்கள் முதல் கையெழுத்தை அலுவலகத்தில் போட்டுவிட்டு உங்கள் பணியை தொடரவும்.
மேலும் தொடர்ந்தார். ஒருவேளை கடவுள் நம்பிக்கை இல்லாவிட்டால் ஒரு காகிதத்தில் உங்களுடைய அன்பான பெற்றோர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் கூறிவிட் எழுதிவிட்டு உங்கள் முதல் கையெழுத்தை அலுவலகத்தில் ஒரு நல்ல மனநிறைவான சைகைக்கு உபயோகித்துவிட்டு பணியை தொடரவும் என்று முடித்தார். மாணவ மாணவிகள் மற்றவர்களும் அந்த கோணத்தில் சிந்திக்கவில்லை. அவர் கூறியதை கேட்டு எல்லாரும் கைகளை தட்டி மகிழ்ச்சியையும் நன்றிகளையும் வெளிப்படுத்தினர். முடிவும் செயல்பாடும் ஒருவரின் ஒருவரிடம் இருக்கும் பொழுது சிந்தித்து செயல்படுவது நேர்மறையான சூழ்நிலையை ஏற்படுத்தி எதிர்மறையான பிரச்சனைக்கு தீர்வு காண உதவும். இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிறது, நம்ம எப்போவுமே முடிந்த அளவுக்கு நேர்மறையான எண்ணங்களை நம்ம மனசில் வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது நம்ம இதில் இருந்து தெரிஞ்சுக்கிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.